கொஞ்சமாக நல்லெண்ணெயும் விளக்கெண்ணையும் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, கடுகு, வெந்தயம் மூணு போட்டு பொரிய விடணும். பொரிஞ்சதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கி வந்துடும் வெங்காயம். கோல்டன் கலரில் அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டணும். லைட்டாக வதங்கினது இதோட புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். இப்போ காய் வேகிற வரைக்கும் நல்லா குழம்பு கொதிக்க விடணும். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு இறக்க வேண்டியது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்க வேண்டியதாங்க. செம்மையாக புளிக்குழம்பு ரெடி.